Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரிலையன்ஸ் ஜியோ சிம் லான்ச் ஆனதுலேருந்தே பல பேர்கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி, வோல்ட்டினா என்ன? வோல்ட்டினா என்ன அப்படின்றத ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். அதோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதே போல் எங்கள் கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன். ஸோ வோல்ட்டினா என்னன்னு தெரிஞ்சிச்சு, பட் எங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் volte சப்போர்ட் இருக்கா இல்லையான்றதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பல பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் ஒரு ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி TAMIL TECH YouTube சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது போல் பல தகவல்கள் நாங்கள் கொண்டு வரதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்ககிட்ட இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன் ஒன்று volte சப்போர்ட் ஆகுதா இல்லையா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கிறதுல ஈஸியான ப்ராசஸில் இப்போ ஒரு புது ஆப் வந்திருக்கு, volte checker. So இந்த ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட ஒரு சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கிற சென்சர்ஸ் எல்லாம் டெஸ்ட் பண்ணுறதில்ல, அதுக்கு பதிலாக இவங்க பேக் எண்டில் ஒரு பெரிய டேட்டா பேஸ் வச்சிருக்காங்க. ஸோ எந்தெந்த ஸ்மார்ட் ஃபோன்லாம் இப்போ இருக்கிற கரண்ட் ஸ்மார்ட் ஃபோனில் volte சப்போர்ட் இருக்குது அப்படின்றத இவங்க கரண்ட்டாக வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ உங்ககிட்ட இருக்கிற ஸ்மார்ட் ஃபோனில் volte சப்போர்ட் இருந்துச்சுன்னா அவங்க டேட்டா பேஸில் கம்பல்சரி அது அப்டேட் ஆயிருக்கும். ஜஸ்ட் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் volte சப்போர்ட் இருக்கா இல்லைன்றதை அதை ஸ்கேன் பண்ணி சொல்லிவிடும். ஸோ உங்கள் ஸ்மார்ட் ஃபோனுக்கு சப்போர்ட் இருந்தால் இந்த மாதிரி க்ரீன் கலர் வால்பேப்பர் வரும். அதே போல் சப்போர்ட் இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு வால்பேப்பர் வரும். ஸோ உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் volte சப்போர்ட் இருக்கா இல்லையான்றதை நீங்கள் ஈஸியாக இந்த ஆப்பை யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் ஸ்மார்ட் ஃபோனுக்கு volte சப்போர்ட் இல்லைன்னா நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம். இப்போ சமீபத்தில் லான்ச் ஆன பல volte enabled smart phone, நல்லா இருக்கிற ஸ்மார்ட் ஃபோனோட லிஸ்ட்டெல்லாம் நான் இந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வாங்குறதா இருந்தால் அதில் உங்களுக்கு பிடிச்ச ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அவங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் volte சப்போர்ட் இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.